பாட்டி சமையலுமா, பாட்டி சமையலில் பூண்டு சாதம் செய்யலான்னு இருக்கிறோம். பூண்டு சாதம் செய்யலான்னு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய். நான் வந்து ஒரு இரநூறு கிராம் அரிசி தான், ரெண்டு அழகு அரிசி போட்டுருக்கிறேன். அந்த அரிசிக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் நான் இதை ஊற்றுறேன். நான் ரொம்ப எண்ணெய் சேர்க்க மாட்டேன். போட்டாச்சு, கடுகு பொரிஞ்சுங்குது. இப்போ நம்ம கூட ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஜீரகம் போட்டாச்சு. கொஞ்சம் பொரியட்டும். கடலை எண்ணெய் தான் ஊற்றிக்கிறேன். எந்த எண்ணெய் இருந்தாலும் நம்ம வீட்டில் இருக்கிற எண்ணெயை ஊற்றிக்கலாம். ஒரு நூற்றி ஐம்பது பூண்டு எடுத்துருக்கிறேன். இவ்வளோ தான் புளி. இதுதான் சும்மா புளிப்புக்கு நம்ம சாதம் ஒன்றா செய்கிறோம் இல்லையா, அதுக்கு இவ்வளோ தான் புளி. இவ்வளோ புளியை எடுத்து நான் கரைச்சி வச்சேன். கடுகு பொரிஞ்சிச்சு. நான் பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு சின்ன தக்காளி ஒரு மூணு தக்காளி எடுத்து மீடியம் சைஸு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை போய் இதில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் போடலாமா? வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கொஞ்சம் வ வதங்கிடுச்சு. இப்போ நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். அதுலேயே போய் இந்த பூண்டு நல்லா வதங்கணும், செவந்து இந்த எண்ணெயில் இந்த பூண்டு வதங்க வதங்க நல்லா வாசனை ஃபேவராக இருக்கும், நல்லாவா இருக்கும். இது நம்ம வந்து ஏற்கனவே நான் வந்து பூண்டு பூண்டு தொக்கு பண்ணியிருக்கிறேன், பூண்டு ஊறுகாய் போட்டுக்கிறேன். இது வந்து பூண்டு சாதம். இதுலேயே பூண்டு இதுலேயே வந்து குக்கர்லேயே நம்ம எல்லாமே வதக்கி அப்படியே சாதத்தை தாளிச்சு விட்டுட்டோம். இது அவ்வளோ உடம்புக்கு நல்லது. ஒரு ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா, வத்த மிளகா எடுத்து வச்சுக்கிறேன், கட் பண்ணி போடுறேன். இதெல்லாம் இதெல்லாம் நான் காய்கறி எதுவும் சேர்க்கல, வெறும் பூண்டு தான். இந்த பூண்டு நல்லா இந்த எண்ணெயிலே வேகட்டும். இது எப்படி வதங்குது பாருங்கள். இந்த பூண்டு அந்த எண்ணெயிலே வேகணும். நான் ரொம்ப எண்ணெய் ஊற்ற மாட்டேன். இந்த பூண்டு வதங்கினான்றதுக்கோசரம் தான் கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்த்துருக்குறேன். இதுதான் தவிர நான் எண்ணெய்லாம் கம்மியாக தான் சேர்க்குறது. நல்லா வதங்கட்டும். இதுக்கு மிளகாத்தூள் வந்து நான் சாதா மிளகாத்தூள் தான் போடுறேன், குழம்பு மிளகாத்தூள் தான். இதுக்கு தக்காளி சேர்த்துக்கலாம். இதுக்கு கொஞ்சம் தக்காளி நான் கொஞ்சம் பெரு பெருசாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். ஆனால் கரையக்கூடாது இல்லையா, இதை சாதமே வந்து பூண்டு சாதம், அதனால் நம்ம தக்காளி கொஞ்சம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இந்த உப்பு போடுறேன், இது போதுமானது. பத்தெல்லாம் லாஸ்ட்டில் நம்ம சேர்த்துக்கலாம்.
நம்ம மிளகாத்தூள் போட்டு சேர்த்துக்கலாம். இவ்வளோதான், இவ்வளோ மிளகாத்தூள் தான் போடுறோம். இது கா காரம் கம்மியாக சேர்த்தோம்னா குழந்தைங்களுக்கும் சாதம் கொடுக்கலாம். அதனால தான் நான் குழம்பு மிளகாத்தூள் போடுறேன். குழம்பு ஊற்றினா குழந்தைங்க கார குழம்புன்னு விரும்பி சாப்பிடாது. இதை வந்து நம்ம கொஞ்சம் காரமும் குழந்தைங்களுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம சமைக்க வேண்டியதாகுது வீட்டில். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் நம்ம கம்மி பண்ணி மிளகாத்தூள் போடுறதுல தப்பே இல்லை. இந்த புளி கரைச்சி வச்சுக்கிறேன். இந்த தண்ணி இதை ஊற்றுறேன். இப்போது நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த பாருமா தண்ணிலாம் ஊற்றிட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள், இது எப்படி இருக்குது பாருங்கள் நல்லா நீங்களே. இப்போயே சாதம் போட்டு இதில் கலந்து சாப்பிட்லாமான்னு தோணும், அப்படி இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பாடு. பாருங்கள், நான் வந்து சாதம் அடிக்கிற அரிசி தான் எடுத்துருக்கிறேன். அதனால் ஒரு அழகுக்கு ஒரு இதுக்கு நான் மூணு டம்ளர் தண்ணி, மொத்தம் ஆறு டம்ளர் தண்ணி நான் ஊற்றுறேன். நான் எப்பயுமே கொஞ்சம் குழையிற மாதிரி தான் செய்வேன். ரொம்ப வேறு வேறு வேறுன்னு வச்சுருந்தா குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியாது. அதனால் நான் கொஞ்சம் தண்ணி கூட வந்தாலும் சாதம் குழையிற மாதிரி தான் இருக்கும். இது குழையிற மாதிரி இருந்தால் தான் சாப்பாடு நல்லாயிருக்கும். நான் எதுவுமே சாப்பாட்டு அரிசியிலே தான் போடுறேன். தண்ணிலாம் வச்சாச்சு. நல்லா ஒரு கொதி வரட்டும். நம்ம அரிசி போட்டுக்கலாம். அப்போ நம்ம உப்பு பார்த்துட்டு நம்ம அரிசி போட்டு மூடிடலாம். கலராகுது பார்த்தீங்களா? இப்போ இது கொதிச்சு நம்ம கலரி விட்டுட்டோம். இது கலரி விட்டுட்டு இப்போ நம்ம இதில் அரிசி சேர்த்துக்கலாம். உப்புலாம் கரெக்டாக இருக்குது. உப்பு பார்த்தாச்சு. இது நல்லா வந்து ஒரு கூட ஒரு விசில் கூட வச்சுக்கலாம். நான் மூணு விசில் வைக்கிறேன். இது வந்து நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம விசில் போட்டோம்னா நல்லாயிருக்கும். சாதம் எப்பயுமே நம்ம குக்கரில் வைக்கும்போது கொஞ்சம் வெற வெறையாக வைக்கக்கூடாது. கொஞ்சம் தண்ணி கூட கலந்துக்கணும். ஏன்னா அது கா ஆற ஆறு வெற வெறையாக ஆகிடும். இது வந்து கடை அரிசி தான். நான் ப புழுங்கல் அரிசி பிரியாணி அரிசி கூட செய்யலாம். நான் அதெல்லாம் போடலை. வீட்டில் இருக்கிற அரிசியிலே தான் நான் சமைக்கிறேன். கொஞ்சம் கொல கொலன்னு இருந்தாலும் நம்மளுக்கு சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும். வயசானவங்களும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். நானும் ஒரு கொத்து ஒரு புடி கொத்தமல்லி தூவி விடுறேன். சாதம் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த பூண்டு அப்படி அப்படியே விரைச்சிங்கன்னு எப்படி இருக்குது பாருங்கள். இது பிரியாணி அரிசி மாதிரி இருக்குதுங்களா? எப்படி கம கமன்னு வாசனை வருது பாருங்கள். கலரி விட்டுட்டு நம்ம சாதம் எடுத்தோம்னா நம்ம புதினா கொத்தமல்லி போட்டோம் இல்லையா, அதெல்லாம் அப்படி கொஞ்சம் லைட்டாக கலரிட்டு சாதம் எடுக்கலாம். இப்போ கலரும் போதே இந்த பூண்டு கரையுது பாருங்கள். சாதம் இந்த பூண்டு கலரும் போதே நம்ம கலையுது கரையுது பாருங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ கொல கொலன்னு அப்படி வருது. நம்மளை குழம்புல போட்டால் கூட இந்த மாதிரி கரையாது. நம்ம சாதம் கையை வச்சு அது சாதத்தை கலக்கும் போது எடுக்கும் போதே கரைஞ்சிரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சாதம் சமைச்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள்.